திமுக காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் பேரவையிலிருந்து குண்டுகட்டாக வெளியேற்றம். புதுச்சேரி நகரப் பகுதியில் குடிநீரில் கழிவுநீர் கலந்து மக்கள் பாதிக்கப்பட்ட நிலையில் இது குறித்து விவாதம் நடத்த சட்டப்பேரவையை ஒரு வாரம் நடத்த வலியுறுத்தி திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் சபையில் அமளியில் ஈடுபட்டு சபாநாயகரை முற்றுகையிட்டு கோஷமிட்டனர். இதையடுத்து சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் இரா. சிவா உள்ளிட்ட திமுக, காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்களை சபை காவலர்கள் குண்டுகட்டாக வெளியேற்றம்.
இது போல வந்து இவ்வளவு அராஜகமா ஒரு நிமிஷத்துல குண்டுகட்டை தூக்கி வெளியே போறதெல்லாம் கிடையாது. இது வந்து மக்களுக்கோசம் சபை. இன்னைக்கு புதுச்சேரியில ஒரு அசாதாரண சூழ்நிலை நிலவுது. இந்த சூழ்நிலையில 10 பேர் செத்து இருக்கிறாங்க. 10 பேர் வந்து விஷ தண்ணி குடிச்சு செத்துருக்காங்க. பலர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க. கிட்னி போகுது. முக்கியமா தனியார் ஹாஸ்பிட்டல்ல பூரா நீங்க நிரம்பி வழியுது. இன்னைக்கு இதை பத்தி விவாதிக்கணும்னு சொல்றோம். அதே போல கொண்டு வந்திருக்க 5 பில்லு வந்து ஒரு 4 நிமிஷத்துல விவாதம் எல்லாம் பாஸ் பண்ணணும்னு சொல்றாங்க. அதை பத்தி விவாதிக்கணும்னு சொல்றோம். தொடர்ந்து போன சட்டமன்றத்தில் நீங்க சொன்ன எதையுமே வந்து நடைமுறைப்படுத்தல, அதெல்லாம் பத்தி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேச சொல்லும்போது நம்மளை வந்து உதாசீனப்படுத்தி தொடர்ந்து சபை நடத்தினாங்க. சரி, நம்ம வந்து ஜனநாயக முறையில உட்காந்து நம்ம வந்து கேட்டோம். ஆனா ஒரு இது வரைக்கும் எந்த சபாநாயகரும் செய்யாத ஒரு விஷயத்த அத்தனை பேரை வந்து குண்டு கட்டா தூக்கி வெளியே போடுங்க, தூக்கி வெளியே போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அது வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளுக்கு மட்டும் இல்ல, எங்களை தேர்ந்தெடுத்த மக்களை எல்லாம் அசிங்கப்படுத்துற மாதிரி நான் நினைக்கிறேன். இது ஒரு மிகப்பெரிய ஜனநாயக விரோதம். இது வந்து பிஜேபி வந்து பொதுவாக வந்து இந்த மாதிரி நிலைப்பாடு எடுக்கும். அவங்க மேல வந்து கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ல இதை கடுமையாக இன்னைக்கு நிறைவேற்றிருக்காங்க.
தொடர்ச்சியா இங்க உட்காந்துருவீங்களே, அடுத்த கட்டமா என்ன பண்ண போறீங்க?
நாங்கள் இங்கே தான் இருப்போம். எங்களுக்கு வந்து சபையை வந்து தொடர்ந்து நடத்தணும். சட்டத்தில் இடம் இருக்குது. இது வந்து அலுவல் ஆய்வுக்குள்ள எடுக்கப்பட்ட முடிவு இல்லை. இவங்களே எடுத்து இவங்களே முடிக்கிறாங்க சபையை. எங்களுக்கு வந்து புதுச்சேரியுடைய இந்த அத்தியாவசிய விஷயங்களை பேசுறதுக்கு எங்களுக்கு சபையை இன்னும் ஒரு 5 நாளாக நடத்தணும். புரியுதாமா? உட்காந்துருப்போம். எங்களுக்கு பதில் சொல்லிட்டோம். எங்களுக்கு பேசுறதுக்கு கூட வாய்ப்பு தரல. எங்களுக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. இன்னைக்கு ஒரு நாள் தான் நடத்த போறோம். சரி, உங்க தரப்புல பேசுங்கன்னு சொன்னா நாங்க எங்களை கருத்துக்களை சொல்லியிருக்கோம். பேசுறதுக்கே வாய்ப்பு இல்லாத வெளியே போறது வந்து மோசமான ஜனநாயக விரோதம்.